அனைவருக்கும் வணக்கம். இது எங்கள் ஊர் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மயில் இருக்குங்க. இந்த மயில் வந்து எங்கள் வீட்டுக்கு எப்பொழுதும் வரும். நான் இதுக்கு வந்து சாப்பாடு வைப்பேன். சோறு வச்சாலும் சாப்பிடுவோம், இட்லி வச்சாலும் சாப்பிடுவோம், அரிசி வச்சாலும் சாப்பிடுவோம். வந்து கூப்பிட்டு என்னைய சாப்பாடு கேட்குதுங்க. சாப்பாடு வச்சோன்னா சாப்பிட்டுட்ருக்கு. எப்பொழுதும் மயில் பாட்டு தான் போட்டு நான் வீடியோ போடுவேன். இன்றைக்கி இப்போ பேசிகிட்ருக்கேன். அதனுடைய அழகாக, அதனுடைய தோகை வந்து பார்த்திங்கன்னா செம்ம அழகாக க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். உங்களுக்கெலாம் அந்த வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊரில் நிறைய மயில் தோட்டத்துக்கெலாம் போனோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மயில் இருக்கும். அது வயல்வெளியில் நெல் சாப்பிட அது வருங்க. அதை துரத்தி எடுக்கங்காட்டி எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிரும். பாதி வயல் மேய்ஞ்சிருங்க. அது பாருங்களேன், அப்படியே அதாவது சவுண்டு இல்லாமல் சத்தம் இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருந்தால் தாங்க அது சாப்பிடும். ஏதாவது தொந்தரவு வந்துடுச்சு, இல்லை யாராவது வீட்டுக்குள்ளார நுழையிறாங்க, கேட் எடுக்கிறாங்கன்னா, கேட்டெல்லாம் திறக்கிறாங்க, நாய் வருது இல்லை வண்டி வருது அப்படின்னா ஓடிடுங்க. சரியான பயம் அதுக்கு. நம்ம இந்தியாவின் தேசிய பறவைன்னு சொல்கிறாங்க, ஆனால் சரியான பயமாக இருக்குங்க. பாருங்கள், ஆச்சரியம், நீங்கள் கூப்பிட்டு சோறு வைக்க சொல்லி கூப்பிடுதுங்க வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு. நான் அதுக்கப்புறம் வந்தேன். நம்ம உள்ளார இருந்தேன், அதனால் பார்க்க சவுண்டு எனக்கு வீடு எடுக்க முடில, போயிடும் வேறு. கூப்பிட்டு பார்த்துட்டு போயிடுதுன்னு சொல்லிட்டு வந்து லேட் ஆயிடுச்சு வீடியோ எடுக்க எனக்கு. ஆனால் அதை நம்ம ரசித்து பார்த்தோன்னா நல்லா அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். எனக்கு ஒரு திருப்தி. பறவைகளுக்கு உணவு கொடுத்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, வெளியில் போகிறதுக்கு பார்க்குது. அதுக்கு உணவு போதுமாட்டிருக்கு, இறை போதுமாட்டிருக்கு. அதனால் வெளியில் போகலாம். ஒரு வண்டி சவுண்டு கேட்கக்கூடாது. இங்கே பாருங்க, பறந்து போயிடுச்சுங்க. அழகாக பறந்து போயிடுச்சு. அதை சாப்பிட்டுட்டு போயிடுச்சுங்க. எங்கே போய் உட்காந்துருக்கு பாருங்க. பக்கத்தில் காமிச்சா தூரமாக இருக்கனால கொஞ்சம் இதுவாக இல்லை, இருட்டிருச்சு வேறு, அதனால் வெளிச்சமாக இல்லைங்க.
எனக்கு அதான் மனுஷாளுக்கு உதவி செய்கிறத விட இந்த வாயில்லா ஜீவராசிக்கெல்லாம் உணவு வச்சோன்னா, தண்ணி வச்சோன்னா நமக்கு நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஒரு எனக்கு ஒரு சந்தோஷங்க, அலாதிய பிரியம். நான் இது வீடியோங்கிறது இப்போ தான் நான் போட ஆரம்பிச்சிருக்கேன். வருஷம் இது ரெண்டு மூணு வருஷமாகவே இந்த மயிலுக்கு வந்து சாப்பாடு வைப்பேன். முன்னாடிலாம் நிறைய மயில் வருங்க, பத்து மயில் பக்கம் வீட்டுக்கு வருங்க. இப்போ வீடு நாங்கள் மாற்றிட்டோங்க, அதாவது கட்டிட்டோம் வீடு. அந்த வீட்டில் இருக்கும் போது முன்னாடி தோட்டமாக இருக்குங்களா, நிறைய செடியெல்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா மயிலாக வருங்க செம்மையாக. எல்லாத்துக்குமே தீனி வைப்பேன். இப்போ அது வந்து அதனுடைய இடத்துக்கு போய் படு, அதாவது தூங்குறது வந்து அங்கே இருக்குங்க. எப்போதுமே இப்படி தாங்க போகும். என் வீடியோ நான் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். போயிடுச்சுங்க. அங்கே நிற்கிது பாருங்க. நான் மேலே வந்து எங்கள் வீட்டு மேலே வந்துட்டேன். வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அப்படியே அந்த சைடு பார்த்து தாவி போயிடுங்க. அங்கிட்டு தோட்ட சைடு போய் ஒரு மரத்தடியில் மரத்தில் போய் தங்கிருங்க. லாங் டிஸ்டன்ஸில் இருக்கனால தெளிவாக தெரியலைங்க. அங்கே உட்காந்துருக்குதுங்க. நான் இன்றைக்கி பேசி போடுறேங்க, ஃபஸ்ட் டைம் இது. ஸோ தேங்க்யூங்க.